அரவ் ஜீலோவை மறைத்து வைத்த பழைய பாளையத்தில் காலங்கழிக்கிறது. அவன் அன்றாடமாக ஜீலோவுக்கு உணவு, தகவல்கள், பூமி பற்றிய தகவல்கள் எல்லாம் வழங்குகிறான். ZEELO பூமியின் குழந்தைகளைப் பற்றி ஆர்வமாக கேட்கிறான். அவர்கள் ஏன் கற்றுக்கொள்கிறார்கள்? ஏன் பள்ளிக்கூடம்? அரவ் சிரித்துக்கொண்டு சொல்கிறான், நம்ம மேல உலகமே நம்பிக்கை வைக்குது, அதனால்தான். அந்த நேரத்தில் வானில் வித்தியாசமான ஒளிப்படிகள் தென்பட ஆரம்பிக்கின்றன. ஒரு பெரிய கருப்புச் சுற்று வட்டமான விண்கலம் பூமிக்கு கீழே வரத் தொடங்குகிறது. ZEELO, அவர்கள் வந்துவிட்டார்கள். XARGON தேர்க்குழு. அவர்கள் என்னை அழைத்துச் செல்ல மாட்டார்கள். அவர்கள் இந்த பூமியை அபகரிக்கவே வந்திருக்கிறார்கள். அரவ், அவர்களை யாரும் கண்டுபிடிக்கலையா? ZEELO, அவர்கள் ஒளியடக்கம் ஆற்றல் பயன்படுத்துகிறார்கள். மனிதரின் ரேடார்களால் அவர்களை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நம்ம இருவரும் செய்ய வேண்டியது இருக்கிறது. ZEELO அவன் உடன் கொண்டிருந்த ஒரு நுண்ணறிவு பந்தை எடுத்துக்கொள்கிறான். அது ஒரு மினி ரோபோ போல, அதுல ஒரு சிறிய சென்சார். அதனுடன் ZEELO ஒரு மெடிக்கல் ஸ்கேன் பண்ணும் ஸ்டிக்கரை அரவின் கையில ஒட்டுகிறாரு. ZEELO, இதை அணிந்துக்கோ. இப்போ நீயும் என் வேவ் லெங்க்த்துக்கு இணையாக இருக்கிறாய். அவர்கள் உன்னை கண்டுபிடிக்க முடியாது. அரவ், நீ என்னுடன் இருக்கிறாய் என்றால் எனக்கு பயமே இல்லை. அதே நேரம் கிராமத்தில் சில கோழிகள், பசுக்கள், வீட்டு மின் விளக்குகள் திடீரென ஆஃப் ஆகின்றன. மக்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள். அவர்கள் நினைக்கிறார்கள், இது ஒரு மின்னணு பழுது. ஆனால் ZEELO சொல்கிறான், இல்லை, இது XARGON குழுவின் பரிசோதனை. அவர்கள் மனித மூளை அலைகளை படிக்க முயற்சி செய்கிறார்கள். அரவ் பதற்றம் அடைகிறான். அப்படியென்றால் நம்ம அனைவரும் அபாயத்தில் இருக்கிறோம். ZEELO, நீயும் நானும் தடுக்க வேண்டும். ஆனால் முதல்ல ஒரு உதவி வேண்டும். ZEELO ஒரு ஹாலோகிராம் டிவைஸை மண் மேல் வைப்பு செய்கிறான். அதிலிருந்து அவர் தாயகத்தில் இருந்த ஒரு பெரிய அறிவியலாளரின் ஹாலோகிராம் தோன்றுகிறது. ZEELO, நீ இன்னும் உயிருடன் இருக்கிறாயா? ஆம், நான் இங்கே இருக்கிறேன். ஆனால் அவர்கள் வந்துவிட்டார்கள். நீ சொன்ன பந்தயம் இப்போது நிஜமாகிறது. பூமியில தங்காதே, ஆனால் பூமியை காப்பாற்ற முடியுமானால் செய். அது அறிவின் கண்ணாடி. அந்த வார்த்தை ஜீலோவை உருக்குகிறது. அறிவின் கண்ணாடி தான் முதலில் பூமியை கண்டது போலத்தான். அரவ் மற்றும் ZEELO இருவரும் ஒரே நோக்கத்தில் செயல்படத் தொடங்குகிறார்கள். அவர்கள் இருவரும் சேர்ந்து அந்த XARGON குழுவின் இயந்திரங்களை ஸ்கேன் பண்ண ஆரம்பிக்கிறார்கள். ZEELO ஒரு வார்னிங் அளிக்கிறார். அவர்களது முதல் தாக்குதல் இந்த வார இறுதியில். நம்மிடம் இரண்டு நாட்கள்தான். அரவ், நம்ம பாசத்தை காப்பாத்தணும். நீ தந்திரம் சொல்லு, நான் செய்றேன். இப்போது பூமியில் ஒரு வேட்டை தொடங்குகிறது. வேட்டைக்காரர்கள் விண்வெளியில் இருந்து வரும் வேகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவனை எதிர்ப்பது ZEELO மற்றும் அரவ் மட்டும். பாகம் நாலில் தொடரும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.